அனைவருக்கும் வணக்கம். நம்ம Siva Arun டிவியில் ஒரு விவசாயி அவர்களோட ஒரு நேர்காணல் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. வெண்டைக்காய் வந்து பயிரிடுறது எப்படி, அதில் என்னென்ன மாதிரி இன்னல்கள் இருக்குது, அது சம்மந்தமாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்க, உங்கள் பேருங்க?
வணக்கம், என் பேர் சண்முக சுந்தரம்.
இப்போ நீங்கள் இந்த எங்கே என்னென்ன நீங்கள் பயிரிட்டுருக்கீங்க ஐயா?
இப்போ வெண்டைக்காய், அப்புறம் தக்காளி, கத்திரி, பாவக்காய், பீக்கங்காய்.
ஆ ஆ ஆ ஆ இது எல்லாமே நீங்கள் பயிரிட்டுருக்கிறீங்க. இப்போ நீங்கள் வெண்டைக்காய் வந்துட்டு சாகுபடி ஆகிறதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகுங்கய்யா வச்சு?
சாகுபடி ஆக்கிறதுக்கு நாற்பத்தஞ்சு நாள்.
நாற்பத்தஞ்சு நாளுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன உரங்கள் நீங்கள் பயன்படுத்துகிறீங்கய்யா?
உரம் டிஏபி, அப்புறம் ஃபேக்டம்பாஸ் இருபது இருபது ஜீரோ பதிமூணு, பொட்டாசு, அப்புறம் கொஞ்சம் யூரியா, நியூ ப்ளஸ் நியூட்ரியன்ட்.
ஆ ஆ ஆ யூரியா. ஓ சரிங்க.
ம்
இந்த அந்த பயிரிட்டு உங்களுக்கு வந்து ஏன் லாபகரமாக இருக்குதுங்களா எப்படிங்க?
லாபம் வந்து இந்த ரேட்டுக்கு விற்றா லாபம்லாம் இருக்காது.
ஆ இப்போ என்ன ரேட்டுக்கு சந்தை விலை?
இப்போ வந்து பதினஞ்சு ரூபா பதிமூணு ரூபா கிலோ போயிட்டுருக்கு.
ஆ ஆ
அது இந்த கொரோனா டைமுங்கிறதுனால இன்னும் இந்த லாக்டவுன்னால் கம்மி தான். குறைஞ்ச குறையிறதுக்கு தான் வாய்ப்பு, ஏறுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லைங்க,
இந்த ரேட்டெல்லாம் விற்றா ஒன்றுமே பண்ண முடியாது.
பண்ண முடியாதுங்க.
இது ஒரு ஒரு கிலோ வெண்டை விதை ஆறாயிரத்தி ஐநூறுரூபா.
சரிங்க, சரி.
அதை வாங்கி நட்டு ஒரு அனுப்பு வெள்ளாமை பண்ணோன்னா ஒரு நாற்பது சென்ட் வெள்ளாமை பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரரூவா அது காய் வர்றதுக்குள்ளே அதுக்கு செலவாயிரும்.
ஆ
விதை வாங்கி பார் உருவி உழவு ஓட்டி அப்புறம் களை எடுத்து வரப்பெடுத்து உரம் போட்டு தண்ணி கட்டுறதுக்குள்ளே முப்பதாயிரரூவா செலவாயிரும். இது எவ்வளோ பொறி பொறிக்கலாம்?
செலவாயிருங்க.
ஒழுக்கமாக பொறிச்சா ஒரு முப்பத்தஞ்சு பொறிப்பு பொறிக்கலாம்.
அவ்வளோதாங்க.
அவ்வளோதான் பொறிக்க முடியும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு மூணு மாதம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதில் ஒன்றரை மாதம் காய் வரும். ஒன்றரை மாதம் ஒரு நாற்பத்தஞ்சு பறிப்பு கூட பொறிக்க முடியாது.
பறிக்க முடியாது.
நல்லா ஈல்டு வந்தால் ஒரு முப்பத்தஞ்சு மூ நாற்பது பறிப்புக்குள்ளே பறிக்கலாம்.
ஆ பறிக்கலாம்.
அது வந்து இந்த ரேட்டுக்கெல்லாம் விற்றா எந்த காயுமே ஒரு இருபத்தஞ்சி ரூபா மேலே விற்றா ஏதோ கட்டுப்படி ஆகும்.
ஆ ஆ ஆ
ஏதோ கூலி இப்போ பொறிக்கிறவங்களுக்கு ஒரு தடவை ஒரு ரெண்டு மணி நேரம் பொறிச்சா அவங்களுக்கு இரநூறுவா தரணும்.
ஓ
அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இப்போதைக்கு நிலவரத்துக்கு ரொம்ப பிரச்சனை.
ஓ சரிங்க.
விவசாயமே பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமம்.
சிரமமாக இருக்குங்க ஐயா. இப்போ நீங்கள் இந்த இதில் வந்து வெண்டைக்காயை வந்து நீங்கள் பயிரிடுறதை பற்றி சொன்னீங்க. இந்த வெண்டைக்காயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நீங்கள் அந்த ஒரு மழைகளாக மழையெல்லாம் தொடர்ந்து பெ பேஞ்சிட்டு இருந்துச்சுன்னா அதில் வந்து உங்களுக்கு நிறைய நஷ்டங்கள் ஏற்படுங்க.
ஆ மழை அதிகமாக இருந்தால் ஈல்டு ஜாஸ்தி வராது.
ஆ ஆ ஆ
மழையும் வேணும், அதே தொடர்ந்து மழை பெஞ்சால் ஈல்டு வராது.
ஆ வராதுங்க. ஓ ஆ ஆ ஆ ஆ சிரமம்.
ஈல்டு வராது, புல் அதிகமாக வரும். அதனால் கொஞ்சம் சிரமந்தான்.
இப்போ நீங்கள் இந்த வெண்டை வெண்டை செடியை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் இந்த இதையே நீங்கள் தொடர்ந்து நீங்கள் இதையே பண்ணிகிட்டு இருக்கீங்களா இல்லை வேறு வேறு விவசாயம் சம்மந்தம்?
ம் இல்லை இல்லை இது வெண்டை செடி எடுத்த பூமியில் வேறு வச்சுருவோம்.
ஆ ஆ
தக்காளி வச்சுருவோம், அப்புறம் கத்திரிக்காய் வச்சுருவோம். அந்த மாதிரி இந்த பூமியில் வேறு வச்சுட்டு அதை வச்ச பூமியில் வெண்டைக்காய் வைப்போம்.
வெண்டைக்காய் வைப்பீங்க.
மாற்றி மாற்றி வைப்போம். ஒரு பூமியில் ஒரு ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷமாக வாயுது மறுபடியும் அந்த வெண்டை செடி போடணும்.
ஆ
இல்லை அடிக்கடி அதில் தொடர்ந்து வெண்டை செடியை போட்டால் அது அந்த அளவுக்கு கிடைக்காது.
ஒரு இது கிடைக்காதுங்க. லாபம். ஐயா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற சில விவசாயிகளுக்கு வந்து நீங்கள் ஏதாவது உங்களுடைய ஒப்பீனியன், உங்களுடைய தகவல் வந்து.
எங்களுடைய ஒப்பீனியன் என்ன, உண்மையை சொன்னால் வெண்டைக்காய் சிரமந்தான்.
ஆ ஆ ஆ
ஆனால் கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது.
ஆ.
ரேட்டு வந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்கு மேலே விற்றா கண்டிப்பாக இதில் கொஞ்சம் லாபகரமாக இருக்கும்.
லாபம் இருக்குங்க.
மற்றபடியெல்லாம் இதில் எதையுமே எதிர்பார்க்க முடியாது.
எதிர்பார்க்க முடியாதுங்க.
பொறிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
ஆ.
சில பேரெல்லாம் பூரா ரத்தம் வந்துடும், கையெல்லாம் அப்படியே ரத்தமாக வரும்.
ஆ. ஓ! ஆ. சரி, சரி, சரிங்க.
இந்த க்ளவுஸ் போட்டு பொறிச்சாலே ரத்தம் வரும்.
ரத்தம் வருதுங்க.
க்ளவுஸ் போடாமல் பொறிச்சா ஒரு ஒரு சால் கூட பொறிக்க மாட்டாங்க, ரத்தம் வந்துடும்.
ஆ, ஆ, ஆ. வந்துருங்க.
அதில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது.
ஓ!
இது ஏதோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காய் பொறிக்கலாம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இதை வைக்கிறாங்க, வைக்கிறோம்.
ஆ, ஆ. ஆ.
அதே வந்து அதான் ஒரு இருபத்தஞ்சி ரூபா கிடைச்சா ஏதோ பரவாயில்ல, லாபம்.
உங்களுக்கு லாபகரமா இருக்கும். ஓ!
இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கீழே விற்றா கஷ்டம் தான்.
ம். கஷ்டம் தான்.
எந்த காயுமே இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கீழே விற்றா ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம் தான்.
டிஏபி ஒரு மூட்டை ரெண்டாயிரரூவா சொல்கிறான், பொட்டாசு ஆயிரத்தி தொள்ளாயிரம் சொல்கிறான். இதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சிரமமாக தான் இருக்குது.
சரிங்க. அவங்க எல்லாம் வல்ல இறைவன் வந்துட்டு விவசாயிகளுக்கும் ஒரு நல்ல எ- ஒரு கருணை அடிப்படையில் காட்டணும்.
கண்டிப்பாக இது இப்போ ஒரு பத்து இருபது வருஷமாக அப்படி தான் சொல்கிறாங்க. அடுத்த அஞ்சு வருஷத்தில் விவசாயம் எங்கேயோ போயிருங்கிறாங்க. எங்கே போகுது விவசாயம்?
ம்.
இருக்க இருக்க கீழே தான் போகுது விவசாயம்.
ம், ம்.
அன்னைக்கு வெண்டைக்காய் கிலோ அஞ்சு ரூபா விற்றுது, இன்றைக்கி கிலோ அஞ்சு ரூபா விற்கிது.
ம்.
அதே அன்றைக்கி முந்நூறுரூவா டிஏபி விற்று இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபா ஆகிப்போச்சு.
ரெண்டாயிரம் ஆயிரும்.
அன்னைக்கு கூலி இரநூறுவா நூற்றம்பது ரூபா இருந்தது, இன்றைக்கி கூலி அறநூறுரூவா.
அறநூறு வருது.
எங்கே போய் கட்டுப்படி பண்ணுவீங்க?
கண்டிப்பா, கண்டிப்பா.
விவசாயியோட விளைபொருளோட இது ஏறுறதே இல்லை.
ஆ, ஆ.
அதே ரேட்டுக்கு அதே இதுக்கு தான் இருக்குது. மற்றது உரம் உரம் மற்றபடி மருந்து விதை எல்லாத்தையும் ஏற்றி வச்சுட்டாங்க.
ஆ. ஏத்தி வச்சுட்டாங்க.
எங்கே போய் கட்டுப்படி ஆகும் விவசாயம்? நீங்களே நீங்கள் யோசிச்சு யோசிச்சு பாருங்கள், விவசாயம் கட்டுப்படி ஆகுமா அப்படிங்கிறது.
நிச்சயமா, நிச்சயமாங்கய்யா, நிச்சயமா. ஆ. சரிங்கய்யா, நன்றிங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் வல்ல இறைவன் துணை இருப்பார். சரிங்களா?
Thank you.
So viewers, ஐயா பார்த்தீங்கன்னா அவருடைய ச சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணும்போது எங்களுக்கே ரொம்ப ஒரு க கண் கலங்குற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஸோ தொடர்ந்து விவசாயிகளை வந்து கண்டிப்பாக காப்போங்க.
தக்காளி இப்போ கிலோ ரெண்டு ரூபா விற்கிது.
சரிங்களா?
எங்கே போய் கட்டுப்படி பண்ணுவீங்க?
ரெண்டு ரூபா பாருங்கள், தக்காளி கிலோ ரெண்டு ரூபான்னு ரொம்ப ஆதங்கப்படுறாரு.
ஒரு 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 அணப்பு கம்பி கட்டி டொயின் கட்டி வாங்க காட்டுறேன், ஒரு அணப்பு கட்டி இருக்குது, அதுக்கு நாற்பதாயிரம் ரூபா செலவு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நாற்பதாயிரம் இன்னும் மறுபடியும் அதுக்கு மருந்து அடிக்கணும், உரம் கொடுத்துட்ருக்கணும், களை எடுத்துகிட்டு இருக்கணும்.
ஆ
கிலோ இப்போ தக்காளி ரெண்டு ரூபா.
ஆ
எங்கே போயிட்டு கட்டுப்படி பண்ணுவேன்? இங்கேருந்து கொண்டு போனால் ஒரு இருபது கிலோ ட்ரிப்பருக்கு இருபது ரூபா சுங்கம் வாங்குறான் சந்தையில் விற்கணும்னா.
ஆ ஆ ஆ
அந்த இருபது ரூபாய் போக இருபது ரூபாய் விற்க நிற்கும்.
ஆ
நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அறுபது ரூபா ட்ரிப்பர் விற்கிது. எங்கே போய் கட்டுப்படி பண்ணுவீங்க?
கண்டி கண்டிப்பாக கண்டிப்பாங்க, புரியுதுங்க.
ரொம்ப கஷ்டம் விவசாயி. அதான் நம்ம நம்ம உடைய இந்த இந்த இருக்கிற உடைய போ இது போச்சுன்னா அடுத்தது விவசாயம்னா என்னன்னு தெரியாத அளவுக்கு தான் இருக்கிறாங்க.
ஆ தெரியாதுங்க. அதான் உண்மைதாங்க. தலைமுறை முடிஞ்சுன்னா முடிஞ்சுச்சு.
ஆ நம்ம தலைமுறை முடிஞ்சோன்னா விவசாயமும் அழிஞ்சு போயிரு.
ஆ நிச்சயமாங்க, நிச்சயமா.
அதுக்குள்ளே பூரா டிஏபி யூரியா பொட்டாசு விலையை பார்த்தாலே பயந்து ஓடிடுவாங்க.
ஆ கண்டிப்பாங்க, பண்ண மாட்டாங்க.
யாருமே விவசாயம் பண்ண மாட்டாங்க. அப்போ தான் அது கடைசியில் தான் விவசாயத்தோட அருமை தெரியுமோ, எப்படி தெரியாமல் இப்படியே போயிருமோ எனக்கு தெரியல.
ஆ நிச்சயமாங்க. சரிங்க வியூவர்ஸ், ஐயா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணார். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தவங்க நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு விவசாய ஒரு விழிப்புணர்வாக கூட இருக்குங்க. மற்றும் ஒரு ரிவ்யூவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.